أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தொகுப்பை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒன்று, இஸ்லாமிய வரலாறு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சாதனைகள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தனது ஆட்சியில் பெரும் பெரும் சாதனைகளை புரிந்தார்கள். வான்மறையாம் திருக்குர்ஆனை தொடுத்து நூல் வடிவில் உருவாக்கியது, மஸ்ஜிதுன் நபவி மற்றும் ஜன்னத்துல் பக்கி ஆகியவற்றின் விஸ்தீரணம், இஸ்லாமிய ஆட்சி எல்லை விவகாரம் போன்றவை இவரின் சாதனையாகும். இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் தொண்டாற்றுவதிலே தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். ஆனால் முனாஃபிக்குகள் முஸ்லிம்களுக்கு உள்ளும் புறமும் விஷமத்தனத்தை ஏற்படுத்தும் சூழ்ச்சிகளில் இருந்தனர். அப்துல்லாஹிப்னு சபா என்பவன் இதை முன்னின்று நடத்தினான். இவன் வஞ்சக எண்ணத்தோடு தன்னை முஸ்லிமாக காட்டிக்கொண்டு இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்களிடம், குறிப்பாக உஸ்மான் அலி அவர்களிடம் பகைமை கொண்டிருந்தான். முஸ்லிம்களிடையே வேற்றுமையை வளர்ப்பதற்காக கூபா, பசரா, திமிஷ்கு, மிஸ்ரா ஆகிய நகரங்களுக்கு சென்று தனது ஆதரவுகளை திரட்டினான். அங்கிருந்து ஒத்த கருத்துடைய ஏராளமானவர்களை மதினா அனுப்பினான். பாமர முஸ்லிம்களை மூளைச்சலவை செய்து தன்னோடு இணைத்து கொண்டான். அனுப்பப்பட்ட முனாஃபிகுகள் மதினா வந்த சமயம் பெரும்பாலான சஹாபாக்கள் ஹஜ்ஜுக்காக மக்கள் சென்றிருந்தனர். வந்தவர்கள் கலிஃபாவுடைய வீட்டை முற்றுகையிட்டு உணவு, தண்ணீர் போன்றவற்றை தடை செய்தனர். முடிவாக ஹிஜ்ரி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் வெள்ளிக்கிழமை அன்று குர்ஆன் ஓதிய நிலையில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ரெண்டு, அண்ணலாரின் அற்புதம், காயம் ஆறுதல். யஜீத் இப்னு அபு உபைத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுவதாவது, சல்மா இப்னு அஊர் அலி அவர்களின் காலில் ஒரு தழும்பை கண்டு இது எவ்வாறு உண்டானது என்று கேட்டேன். அதற்கு அவர், கைபர் போரின் போது எனக்கு இந்த காலில் பலத்த காயம் ஏற்பட்டது, நான் ஷஹீதாகிவிட்டேன் என எல்லோரும் நினைத்தார்கள். நபிகளாரிடம் வந்து காண்பித்தேன். அவர்கள் மூன்று தடவை காயத்தின் மீது ஊதினார்கள். காயம் மாறிவிட்டது. இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றார்கள். மூணு, ஒரு ஃபர்லை பற்றி அடகு பொருளை பயன்படுத்துவது கூடாது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களிடம் ஒருவர் வந்து, என்னிடம் ஒரு குதிரை அடகு வைக்கப்பட்டுள்ளது, நான் அதன் மீது சவாரி செய்து விட்டேன், அது தகுமா தகாதா என வினவினார். நீர் எந்த அளவு அந்த குதிரையை பயன்படுத்தினீரோ அந்த அளவு வட்டியாகும் என மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள். நான்கு, ஒரு சுன்னத்தை பற்றி தூங்கும் முன் ஓதும் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கும் முன் இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாஹியா பொருள்: யா அல்லாஹ், நான் உனது பெயரால் மரணிக்கிறேன், இன்னும் உயிர் பெறுகிறேன். ஐந்து. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. யாசின் சூராவின் நன்மை. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இதயம் உண்டு. குர்ஆனின் இதயம் யாசின் சூராவாகும். இதனை ஓதுபவருக்கு பத்து குர்ஆன் ஓதிய நன்மை கிடைப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறு. ஒரு பாவத்தை பற்றி. கருமித்தனம். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் தன் அருளினால் தனக்கு கொடுத்தவைகளில் யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அது தமக்கு நல்லதென்று அவர்கள் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவ்வாறன்று அவர்களுக்கு தீங்குதான். எதில் அவர்கள் கஞ்சத்தனம் செய்தார்களோ அதை மறுமை நாளில் அவர்கள் கழுத்தில் வளமையாக அணிவிக்கப்படுவார்கள். வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஏக உரிமை அல்லாஹ்வுக்கே உரியதாகும். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிந்தவன். ஏழு. உலகத்தை பற்றி. மரணம் வருவது உறுதி. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும். நீங்கள் மிகவும் உயரமான கோட்டைகளில் இருந்த போதிலும் சரியே. எட்டு. மறுமையை பற்றி. சுவன மரம். சுவனத்தில் தங்க கிளைகள் இல்லாத மரங்களே இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பது. நபி வழி மருத்துவம். பெரும் வியாதிகளை தவிர்க்க ஒவ்வொரு மாதமும் மூன்று நாள் காலையில் தேன் சாப்பிடுபவர் பெரும் வியாதிக்கு ஆளாக மாட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்து. அன்னலாரின் அறிவுரை. கோபம் வரும்போது என்ன செய்ய வேண்டும்? நிற்கும் போது உங்களுக்கு கோபம் வந்தால் உட்கார்ந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகும் கோபம் தணியாவிட்டால் படுத்துக் கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.